பிள்ளையானிடம் மேலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் விசாரணை. பிள்ளையான் எனப்படும் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனிடம் அவருக்கு எதிரான மேலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டில் மாத்திரம் பிள்ளையானுக்கு எதிரான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. தற்போது அவர் மீதான மேலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பான சாட்சியங்கள் கிடைத்து வருகின்ற நிலையில் அது குறித்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகிறது. அது தொடர்பான முன்னேற்றம் எதிர்வரும் காலங்களில் காவல்துறையினரால் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளில் பல சம்பவங்கள் தொடர்பான தகவல்கள் வெளியாவதுடன் அவற்றில் சில சம்பவங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையனவாகும். சில குற்றச்சாட்டுக்கள் உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட வழக்குகளுடன் தொடர்புடையவையாகும். அவை தொடர்பிலும் விசாரிக்கப்படுகின்றது. அதன் பிரகாரம் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சில கொலை வழக்குகளில் அவர்கள் எந்த விதத்தில் தொடர்பை கொண்டிருந்தார்கள் என காவல்துறை விசாரித்து வருகின்றது. இதேவேளை ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் விசாரணை என்பது மிகவும் உணர்திறன் மிக்க விடயமாகும். அதில் கர்தினால் உள்ளிட்ட பல தரப்பினர் திருப்தியடையும் வகையில் பெறுபேறுகள் கிடைத்து வருகின்றன என கூற முடியும். பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்தும் பொறுப்பு நீதிமன்றத்திற்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கும் பாரப்படுத்தப்பட்டுள்ளது. நிச்சயமாக விசாரணைகள் முழுமையாக இடம்பெறுகின்றன என்ற உத்தரவாதத்தை வழங்க முடியும். எனவே பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்துவதற்கு சரியான திகதியை கூற முடியாது. பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்த வேண்டும் என பலர் குழப்பமடைந்தாலும் அரசாங்கத்துக்கு குழப்பமடைய வேண்டிய தேவையில்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் குறித்து பிள்ளையானிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றனவா என இதன்போது ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு பதிலளிக்கும் வகையில் கருத்து வெளியிட்ட அமைச்சரவை பேச்சாளர், பிள்ளையானை சந்தித்து வந்ததன் பின்னர் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் குறித்து அவர் எதுவும் கூறவில்லை என உதய கம்பன்பில கூறியிருந்தார். எவ்வாறாயினும் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பில் மேலும் பலர் கைது செய்யப்படும் போது இந்த வலையமைப்பு மற்றும் அதன் விசாலம் குறித்து அறிந்து கொள்ள முடியும். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலுக்கு அமைவான திகதிகளில் இடம்பெற்ற பல கொலைகள் மற்றும் கப்பம் கோரல்கள் குறித்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சிறையிலிருந்து பிள்ளையான் இதில் தொடர்பு படவில்லை என மறுக்க முடியாது. கடந்த காலங்களில் பலர் சிறையில் இருந்து குற்றங்களை வழிநடத்திய வரலாறுகளும் உள்ளன. எனவே பிள்ளையான் இதன் பின்னணியில் உள்ளாரா என்பது குறித்து விசாரணைகளில் வெளிவரும் எனவும் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
என்பிபி உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்களை ஏமாற்ற தயாராகி வருகின்றது, சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் மக்களை ஏமாற்றிய தேசிய மக்கள் சக்தி தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் மக்களை ஏமாற்றுவதற்கு தயாராகி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பெலியத்த தேர்தல் தொகுதியில் நடைபெற்ற பிரதேச மட்ட கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் வெற்று வாக்குறுதிகளை வழங்கும் அரசியலால் இன்று வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் உருவாக்கும் நடவடிக்கை சீரழிந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல்களில் பொய் மற்றும் ஏமாற்று வேலைகளை செய்து மக்களை ஏமாற்றியது மட்டுமல்லாது தற்போது உள்ளூராட்சி தேர்தலிலும் அதனையே முன்னெடுத்து பிரதேச மட்டத்திலுள்ள தமது பொய்யர்களுக்கு அதிகாரத்தை பெற்றுத்தருமாறு கோரி வருகின்றனர். எனவே மூன்றாவது தடவையாகவும் இவர்களிடம் மக்கள் ஏமாறக்கூடாது. வரி, ஊழல் மோசடி, திருட்டு, லஞ்சம் போன்றவையே எரிபொருள் விலை அதிகரிப்புக்கு காரணம் என்றனர். இவற்றை நீக்கி எரிபொருள் விலையை குறைக்கலாம் என்று மேடைக்கு மேடை முழங்கினர். தெளிவான அதிகாரம் கிடைத்தும் இன்னும் அவற்றின் விற்பனை விலை அதிகமாகவே காணப்படுகின்றது. துறைமுகத்தில் இறக்குமதி செய்யப்படும் விலைக்கு எரிபொருள் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தனர். விலை சூத்திரத்தை இல்லாதொழிப்போம் என்றனர். அதுவும் நடக்கவில்லை. இவ்வாறான பொய்யான வாக்குறுதிகளை மீண்டும் மீண்டும் மக்களுக்கு அளித்து அரசாங்கம் மக்களை ஏமாற்றி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் புதிய ஆணையாளர் நாயகம் நியமனம். மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் புதிய ஆணையாளர் நாயகமாக கமல் அமரசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகமாக பணியாற்றிய நிசாந்த அனுருத்த வீரசிங்க அந்த பதவியிலிருந்து விலகியதை அடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்துக்கு அவர் நியமிக்கப்பட்டுள்ளார். நிர்வாக சேவையில் விசேட தரநிலை அதிகாரியான கமல் அமரசிங்க இறுதியாக வடமேல் மாகாண சபையில் வீதி மற்றும் போக்குவரத்து அமைச்சின் செயலாளராக பணியாற்றியுள்ளார். அத்துடன் வடமேல் மாகாண ஆளுநரின் செயலாளராகவும் புத்த சாசனம் மற்றும் வடமேல் மாகாண அபிவிருத்தி அமைச்சின் மேலதிக செயலாளராகவும் அவர் பணியாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பான ஆணைக்குழு அறிக்கையை ஆராய நால்வர் அடங்கிய குழு நியமனம். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் குறித்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையை ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் அசங்க கரவிட்ட தலைமையில் நால்வரடங்கிய குழு ஒன்றே இதனை ஆராய நியமிக்கப்பட்டுள்ளது. இதனை காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனரிங்க தெரிவித்துள்ளார்.
கட்டுநாயக்க பகுதியில் தொழிலதிபர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த முயற்சி, ஒருவர் கைது. கட்டுநாயக்க ஆடியம்பலம் பகுதியில் தொழிலதிபர் ஒருவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்த முயற்சித்த நபர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் ஒரு சந்தேக நபர் தலைமறைவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உந்துருளியில் பிரவேசித்த இருவரே இந்த தாக்குதலை நடத்த முற்பட்டனர். எனினும் அவர்களின் துப்பாக்கி இயங்காமல் போனதால் முயற்சி தோல்வியடைந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். உங்களுக்கு ஒரு வீடு நாட்டுக்கு எதிர்காலம் வீட்டு திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் உதவித்தொகையை அதிகரிக்க அமைச்சரவை அனுமதி. குறைந்த வருமானம் பெறுபவர்களின் வீட்டு பிரச்சினைக்கும் அது சார்ந்த வறுமையை குறைக்கும் நோக்கிலும் உங்களுக்கு ஒரு வீடு நாட்டுக்கு எதிர்காலம் என்ற வீடமைப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த வேலை திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு கிராம அலுவலர் பிரிவிலும் குறைந்த வருமானம் பெறும் ஒரு குடும்பத்துக்கு முன்னுரிமை வழங்கி வீடொன்றை நிர்மாணிப்பதற்காக கட்டுமான முன்னேற்ற அடிப்படையில் உதவித்தொகையொன்று வழங்கப்படுகின்றது. தெரிவு செய்யப்பட்ட பயனாளியொருவர் குறைந்தபட்சம் ஐநூற்றி ஐம்பது சதுரடி வீடொன்றை அமைக்க வேண்டியதுடன் அதற்காக அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் உதவித்தொகைக்கு மேலதிகமாக எஞ்சிய தொகையை குறித்த பயனாளி பங்களிப்பு செய்ய வேண்டும். வேலை திட்ட ஆரம்பத்தில் ஒரு வீட்டுக்கான மதிப்பு செலவு பதினொரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாவாக இருப்பினும் தற்போது குறித்த செலவு பதினேழு லட்சத்து அறுபத்தி நான்கு ரூபாவாக அதிகரித்துள்ளது. அரசின் உதவித்தொகைக்கு மேலதிகமாக எஞ்சிய தொகையை பங்களிப்பு செய்ய தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பயனாளிகளுக்கு பொருளாதார வசதி இல்லாமையால் தற்போது வீடொன்றுக்கு வழங்கப்படுகின்ற ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவான அரசு உதவித்தொகையை பத்து லட்சம் ரூபாய் வரை அதிகரிப்பதற்காக நகர அபிவிருத்தி கட்டுமானம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.